அனைவருக்கும் வணக்கம். 2025 சனி பயிற்சி கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் கன்னிராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே. இந்த சனி பயிற்சி பலன் கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். கன்னிராசியை பொறுத்தவரை 5ஆம் வீட்டுக்கும் 6ஆம் வீட்டுக்கும் சனி பகவான் அதிபதியாக இருக்கார். ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி வந்து அமரும் போது இதனை கண்டசனி என்று ஜோதிட ரீதியாக சொல்லப்படும். பொதுவாக ஒரு ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி இருக்கும்போது கொடுக்கக்கூடிய பாதகமான பலன்களை குறிப்பாக கன்னி ராசிக்காருக்கு கொடுக்கும்போது குறைவாக தான் கொடுக்கும். ராசி அதிபதி புதனுக்கு இந்த சனி என்பர் மிக நட்பு கிரகமாக வருவதாலும் ஸ்தானத்தில் பார்த்தால் பஞ்சமாதிபதியாக வருவதால் 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் பார்வையாக கன்னிராசியை பார்க்கிறதாகவும் கன்னிராசிக்காரர்களுக்கு அதிபதியாக புதன் இருப்பதால் நீங்கள் பொதுவாக மிகவும் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. நூதனமான விஷயங்களை நன்றாக யோசிப்பீங்க. மின்னல் வேகத்தில் செயல்படக்கூடியவர்களாக இருப்பீங்க. உங்களுக்கு மற்றவர்களை பார்த்தால் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருப்பது போல தோன்றும். இனிமேல் நீங்களே கொஞ்சம் மெதுவாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. சனி பகவான் குருவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் போது வீடு, வாகன விஷயங்களை சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால் நீங்கள் பிரச்சனைகள் என்பது தெரியாமல் நேரமாகும். பொருளை பற்றி சுற்றி செலவு செய்யக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. வயதை அனுசரித்து தாய்க்கு உடல்நல பிரச்சனைகள், உத்தியோகத்தில் பணியிட மாற்றம் போன்றவை ஏற்படும். கவனமாக இருப்பது நல்லது. உங்களுக்கு காதல் கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வேலை மாற்றம் உள்ளிட்ட பல்வேறு மாற்றங்கள் இந்த ஆண்டு உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கு. வாழ்க்கை துணைக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய வேலை, புதிய வியாபாரத்தை தொடங்குவீங்க. வெளியாட்களை குடும்பத்திற்குள் விடுவதை தவிர்க்க வேண்டியது வருமான விருத்தியாக கூடியதாகவும் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை தடைகள் மற்றும் தாமதங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் மனம் தளராமல் இருப்பது நல்லது. நேர்மறையாக இருங்கள். பணிகள் மலை போல் குவியலாம். எனவே குறிப்பிட்ட காலக்கெடுவிற்கு பணிகளை முடிக்க அதன் முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். சில சக ஊழியர்கள் அல்லது நெருங்கிய கூட்டாளிகள் மூலம் நீங்கள் சில ஏமாற்றங்களை சந்திக்கலாம். தொழில் முயற்சிகளில் கூடுதல் கவனம் தேவைப்படலாம். விதிமுறைகளை நன்கு அறிந்து கொண்டு அதன்படி நடக்க வேண்டும். தவறான புரிந்துணர்வை தவிர்க்க வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. இந்த காலகட்டத்தில் குறுக்கு வழிகள் பலனை தர வாய்ப்பு இல்லை. விடாமுயற்சியும் கடின உழைப்பும் மட்டுமே உங்களுக்கு வெகுமதியை பெற்றுத்தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இது காதலுக்கு சாதகமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய காதல் உறவு அர்த்தமுள்ளதாக அமைஞ்சிருக்கு. உங்கள் காதலுக்கு பெற்றோரின் ஆதரவு கிடைக்க தாமதமாகலாம். ஆனால் நம்பிக்கையை இழக்காதீங்க.
தன்னம்பிக்கையுடன் செயல்படுவது நல்லது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி உறவு சிறப்பானதாக இருக்கு. கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்ல ஒரு புரிந்துணர்வு வளரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அவருடைய பாசத்தை நீங்கள் உணரலாம். பரஸ்பரம் ஒருவர் மீது ஒருவர் பாசமாக இருக்கக்கூடியதாக இருக்கு. சூழ்நிலைகளை அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் உறவில் சமரசத்தை நீங்கள் காணலாம். உறவில் மன அமைதியும் நல்லிணக்கத்தையும் கொண்டு வரலாம். சவாலான காலங்களில் ஒருவரை ஒருவர் துணையாக இருக்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சம்பாதிக்கும் திறன் கூடும். வருமானம் சீராக இருக்கு. உங்கள் எதிர்கால நலன் கருதி நீங்கள் பணத்தை சேமிக்கலாம். எதிர்காலத்தை திட்டமிட சிறந்த நேரம். புத்திசாலித்தனமாக செயல்படுங்கள். சில எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். நிதி விஷயங்களை முனைப்புடன் இருப்பது உங்களுக்கு மன அமைதியை தரும். உங்கள் வாழ்க்கை துணையின் நல்வாழ்வு கருதி அல்லது சொந்த நலன் கருதி நீங்கள் அதிக முதலீடு செய்யலாம். மாணவர்களை பொறுத்தவரை கடுமையாக உழைத்து அதனை புரியலாம். மாணவர்களிடம் அர்ப்பணிப்பு உணர்வு காணப்படும். இதன் மூலம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. போட்டித் தேர்வுகளில் மாணவர்கள் கவனமாக இருந்தால் எதிலுமே வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கன்னிராசி மாணவர்கள் ஒரு சிலர் தங்கள் தேர்ந்தெடுத்த துறையில பிரகாசிக்கலாம். ஆராய்ச்சி துறை மாணவர்கள் தங்களுடைய முயற்சிகள் மூலம் நல்ல ஒரு முடிவுகளையும் அங்கீகாரத்தையும் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய அர்ப்பணிப்பு உங்களுடைய துறையில முன்னேற்றத்தை வழிவகுக்கும். வெளிநாட்டில் உயர்கல்வி தேடுபவர்களுக்கு பிரகாசமான எதிர்காலம் இருப்பதாக தெரிகிறது. உங்களுடைய அறிவை சக பணியாளர்கள், சக மாணவர்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் மேம்பட்ட வாழ்க்கையை வாழ நமது ஆரோக்கியம் இடமளிக்க வேண்டும். எனவே உங்களுடைய ஆரோக்கியம் மிகவும் முக்கியமானது. அதனை நன்கு நீங்கள் பேணிக்க வேண்டும். அதிக பணிகளால் சோர்வு ஏற்படாமல் இருக்க முறையான தூக்கம் மேற்கொள்ள வேண்டும். சிறிய உடல் உபாதைகள் இருந்தாலுமே உடனடியாக மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும். பழங்கள் மற்றும் காய்கறிகளுடன் சீரான உணவுகளை நீங்கள் பராமரிக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த சனிக்கிழமை நாட்களில் ஏழைகள் மற்றும் வறுமையில் இருப்பவர்களுக்கு உங்களால் முடிந்த தானங்களை செய்வதன் மூலம் சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாவங்கள் உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை நாட்களில் நீங்கள் எள் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த 2025 மார்ச் 29ஆம் தேதியன்று கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக இருக்கார். கன்னிராசிக்கு 6ஆம் வீட்டில் உள்ள சனி பகவான் 7ஆம் வீட்டில் பயிற்சியாக இருக்கார். கடன், நோய், எதிரிகள் 6ஆம் வீடை குறிக்கிறது. திருமண வாழ்க்கை, தொழில் கூட்டாளிகள் 7ஆம் வீடை குறிக்கிறது. 7ஆம் வீடு இடத்திற்கு சனி 7ஆம் பார்வையான ராசியை பார்ப்பது அவ்வளவு நல்லதல்ல. எதிர்மறையான எண்ணங்கள், செயல்கள் மற்றும் உங்களுடைய சொற்களில் தடுமாற்றம் ஆகியவை உண்டாகும். சோம்பேறித்தனம் அதிகம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
உங்களுடைய குடும்பத்தில் பிரச்சனைகள் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். பேச்சை குறைப்பதன் மூலம் உங்களுடைய பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் தப்பித்து கொள்ளலாம். விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. நீண்ட காலமாக நினைத்து கொண்டிருந்த ஆசைகள் நிறைவேறும். சேர வேண்டிய பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய சுய சாதகத்தில் வலுவான சதை மற்றும் சதாபுத்தி நடந்தால் நன்மைகள் உண்டாகலாம். ராசிக்கு 9வது வீட்டில் உள்ள குரு பகவான் ராசியை பார்ப்பதால நன்மைகள் கிடைக்கும். திருமண தடை விலகும். படிப்பு, வேலை சிறப்படையும். ராசியுடன் சனி சேர்க்கை நடைபெறுவதால நட்பு உள்ளிட்ட விவகாரங்களில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. ராசியில் உள்ள கேது உடல் ஆரோக்கியம் சார்ந்த உபாதைகளை உண்டாக்குவார். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் மூன்றாம் பார்வையான 9வது இடத்தை பார்ப்பதால தந்தையை விட்டு பிரிந்து தூர தேசம் செல்ல வாய்ப்பு இருக்கு. சனி பகவான் 10ஆம் பார்வையாக சுகஸ்தானத்தை பார்ப்பதால வீடு, நிலம், வாகனம் சார்ந்த ஆவணங்களில் சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பரிகாரமாக காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறில் இருக்கக்கூடிய தர்பணேஸ்வரர் கோவிலில் இருக்கக்கூடிய சனி பகவானை வழிபாடு செய்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. நல்ல தீர்த்தத்தில் குளித்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது உங்களுக்கு நன்மை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் 21 முறை சனி பகவானுக்குரிய காயத்ரி மந்திரங்களை உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு பொதுவான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த ராசியில் பிறந்தவர்கள் மற்றவர்களை அடக்கி ஆள்பவர்கள் அல்ல. ஆனால் அவர்களால் முடிந்தவரை எல்லா விஷயங்களுமே அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு பொறுப்பேற்று கொள்ளக்கூடியவர்களாகும். மற்றவர்களை விட சிறப்பாக செயல்பட வேண்டும் என்கின்ற முனைப்பு, பிரச்சனைகளை அவர்களே சரி செய்து விட வேண்டும் என்ற எண்ணத்தையும் அற்புதமான ஒரு குணத்தையும் கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படின்னே சொல்லப்படுது. இந்த ராசியில பிறந்தவர்களுக்கு அரைகுறை அறிவோடு இருப்பார்கள் என்றாலுமே எதையுமே விளக்கமாக கற்பது இவர்களுக்கு பிடிக்கும். சில சமயம் இவர்கள் நுணுக்கமான விஷயங்களை அணுகினால் அது ஒரு ஆணவமாக இருக்கும். ஆனால் அவர்களால் அதை தவிர்க்க முடியாது. ஒரு திட்டத்தை செயல்படுத்துவதற்கு முன்னால் அவர்களுடைய மூளை சின்ன சின்ன விவரங்களை கூட ஆராயும். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் எல்லாவற்றையுமே நுணுக்கமாக ஆராய்பவர்களாக இருந்தாலுமே ஒரு செயலை திறன்பட செய்வதற்காக எல்லா வழிகளும் இவர்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் கன்னிராசிக்காரர்கள் திட்டமிடாமல் எந்த ஒரு செயலும் ஈடுபட மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழலில் அவர்களை நீங்கள் கவனமாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. ஒரு விஷயத்தில் ஈடுபடுவதற்கு முன்பு அது சரிதானா என்று தனது மதிப்பீட்டு அறிவை பயன்படுத்திய பிறகு முடிவெடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.